Hi friends, welcome to Lithi's Photobucket. ரீசெண்டாக meeshoல நம்ம கிச்சன் சிங்குக்கு தேவையான மூணு ஐட்டம் வாங்கியிருந்தேங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபா ரேட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க அதை பார்த்துடலாம். அதில் நான் முதல்ல வாங்கியிருந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் வாஷிங் ஸ்க்ரப்பர்னு வச்சுக்கலாமே, பாத்திரம் விளக்குற இந்த ரேக்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்க்ரப்பர் மாதிரி இல்லைங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி வலை மாதிரி இருக்குது. ஆனால் கையெல்லாம் கீறோன்னா நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. அந்த மாதிரிலாம் கீறுற மாதிரி இல்லை, ரொம்ப சேஃபாக இருக்குது. எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ரூபாக்குள்ளே தாங்க கிடச்சிச்சு. மூணு பீஸ் வாங்கியிருந்தேன். ஸோ நூறுரூவான்னு வச்சுக்கிட்டாலுமே ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபா கணக்குக்கு தான் வருது அப்படின்னு வாங்கியிருந்தேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப ரப்பர் மாதிரிலாம் கிடையாது. நாலா பக்கமுமே வந்து கார்னர் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது பிஞ்சு வெளியில் வந்து நம்ம கையை குத்தி கிழிக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய கிச்சன் சிங்க்கு. பார்த்தாலே தெரியுங்க, அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது. தண்ணி படுற இடத்துலலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நல்லா க்ளீன் ஆகுதா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்துடலாம். இதுக்காக வேண்டிதாங்க நான் முக்கியமாக இதை வாங்கியிருந்தேன். ஸ்க்ரப்பர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர்ல எல்லாமே நம்ம தேய்ச்சி பார்த்தோம்னாலும் கொஞ்சம் நேரம் தான் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்துடுது. பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பரே நமக்கு வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்கும். இது அதை விட வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்க்ரப்பர் வந்து கை கடக்கமாக சின்னதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட்டான மாதிரி இருக்குது. கொஞ்சம் நம்ம கை அந்த உள்ளங்கை ஃபுல்லாக அடங்குற மாதிரி இருக்கா. நம்ம அழகாக இப்படி வச்சு பேப்பரை பிடிச்சி தேய்க்கிற மாதிரி தேய்க்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது வந்து ஈஸியாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப குட்டி உண்டா இல்லை, கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட்டான மாதிரி இருக்குது. இது வந்துட்டு பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் பாத்திரம், அலுமினியம் பாத்திரம், செராமிக் பாத்திரமாகட்டும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த குழா குழாயெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வாஷ் பேசின் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் எல்லாத்துக்கும் மல்டிபர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருந்தேன். தேய்ச்சி கழுவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு அழகாக இருக்குல்லங்க, செமையாக இருக்குது. பட் வெயிட் பண்ணுங்கள், நம்ம ஜூம் பண்ணி பார்த்துடலாம். ஜூம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நல்லாவே அந்த வெள்ளை வெள்ளையாக கரக்கரையாக இருக்கிறது அப்படியே தெரியுதுங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் போட்டு தேய்ச்சாலுமே ஓரளவில் தான் போகும். இதுக்கு நம்ம வந்து தனியாக கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சொல்யூஷன் அது இதுன்னு கொஞ்சம் கலந்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சோம்னா தான் போகும். பேக்கிங் சோடா அது இதுன்னு போடணும். வெறுமனே இந்த நாரை வச்சு தேய்ச்சாலாம் போகாது. ஸோ இது இந்த இடத்துலையும் பார்த்துடலாம். நம்ம இந்த சிங்க் இருக்கு இல்லையா, நம்ம கை கழுவுறதுக்கு, அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து மேலாப்பில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிடுதுங்க. கை வைக்கிற இடம் அதெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடுது. ஆனால் உள்ளுக்குள்ளேயெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்குது தெரியுங்களா, நம்ம விரல் போகாத இடம், அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் அழுக்கு ஒன்றும் போகலை. அதுக்கு வந்து நம்ம தனியாக ப்ரஷ் வச்சு தேய்க்கிறது, இல்லை தனியாக ஸ்டீலில் ப்ரஷ்ஷெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வச்சு தேய்ச்சி கழுவுனா மட்டும்தான் போகும். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, நார்மல் ஸ்க்ரப்பர் என்ன வேலை செய்யுமோ அதே வேலையை தான் இவரும் செய்கிறாரு. நான்ஸ்டிக் பாத்திரத்துலையும் கீரல் விழுகாமல் கழுவிக்கலான்னு போட்டிருந்தாங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். நார்மலாகவே இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவில், நான்ஸ்டிக் பேன்ல எல்லாம் நம்ம வந்துட்டு இந்த ஸ்டீலில் வரும் பாருங்கள் ஸ்க்ரப்பரு, அதை வச்சு தேய்க்க மாட்டோம் இல்லையா, ஏன்னா கீரல் மாதிரி விழுந்துரும் அப்படின்னு ஸ்பாஞ்ச் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். கோடு விழலை, கீரல் விழலை, எதுவுமே ஆகலைங்க. ஸோ நம்ம ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் பஞ்சு மாதிரி. ஸோ அதே மாதிரி வேலையை தான் இதுவும் பார்க்குது. கீரல்லாம் ஒன்றுமே விழ கிடையாது, அந்த எனாமெல்லாம் ஒன்றும் எடுக்க கிடையாது. ஸோ பயப்படாமல் நம்ம வந்து இதுக்கு வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின அந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்குதுன்னு நான் சொல்லிட முடியாது. அஞ்சுக்கு நாலு பாயிண்ட் கொடுக்கலான்னு வைங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயினரு. சிங்க்கில் வந்து அந்த குப்பையெல்லாம் வந்து பிடிச்சிக்கிறது, காய்கறி தோல் கீழு ஏதாவது கடுகு அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா. ஸோ இது வந்து சூப்பராக இருக்குங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு பயங்கர ஹாப்பி இதை வாங்கினதுக்கு. நான் ரொம்ப யோசித்தேன், பட் எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏங்கிறத நான் வீடியோவில் கட்டாயம் உங்களுக்கு காட்டுறேன், ப்ரூஃபோடவே காட்டுறேன் நான். இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு எண்பத்தாறு ரூபா தாங்க. நான் இதில் உங்களுக்கு அரிசியை கொட்டியே காட்டுறேன். ஏன்னா நான் இதை வந்து meeshoல வாங்கும்போது கஸ்டமர் ரிவ்யூ பார்ப்பேன். அதில் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அரிசி வந்து கூட ஸ்ட்ரெயின் ஆகிக்குது, அரிசி கூட இது வழியாக போகாமல் தடுத்து நிப்பாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே நான் ஓகே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பட் சத்தியமாகவே ஒரு பருக்கு அந்த ஒரு ரைஸ் கூட வந்து அது வழியாக போகலைங்க. பிடிச்சி வச்சுக்கிறது அழகாக. இதே பழைய ஸ்ட்ரெயினர் பாருங்கள், போயிடுச்சு, உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இது வந்து அடைச்சி அடைச்சி நின்றுடும். அதுக்காக தான் வந்து நான் இதை வாங்கியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்ட்ரெயினர்னால் அது இதுதாங்க. சாம்பார், சாதம், இந்த காய் குழம்பு இதனுடைய அந்த வேஸ்ட் அப்படியே பிடிச்சிக்கிறது. அந்த பருப்பு குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், அதை கூட வந்து பிடிச்சி வச்சுக்கிறது அழகாக.
சட்னியெல்லாம் நம்ம அரைக்கிறோம், ஃபுல்லாக வழித்து தான் போடுவோம். கொஞ்சம் மீதமாயிடுச்சுன்னா அதை கொட்டிட்டோம்னா அதுவும் வந்துமே பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிறது. அது இத்தனைக்கும் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு போயிருக்கும், அதையுமே அழகாக பிடிச்சிக்கிறது. பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சுட்டு கடைசியாக நமக்கு இந்த கருவேப்பிலை, இந்த பூண்டு தோல், இல்லை ஏதாவது கரம் மசாலா ஐட்டம் அதெல்லாம் நிற்கும் பாருங்கள், அழகாக பிடிச்சிருக்குது. அதை தாண்டி தண்ணி மட்டும்தான் போகுது. எனக்கு தெரிஞ்சு தண்ணியை தவிர வேறு எதுவும் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது மாதிரி இருக்குங்க. இத்தனைக்கும் நான் வாங்கினது கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு, ஃபிட் ஆகலை. ஆனாலுமே சூப்பராக இருக்குங்க, நல்லாவே பிடிச்சிக்கிறது பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் மார்க்கே கொடுத்துருவேங்க. எக்ஸ்ட்ரா மார்க் கூட போட்டுடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது இந்த க்ளவுஸ் தாங்க. இந்த க்ளவுஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிலிக்கான் மாதிரி இருக்குது. இந்த ஃப்ரண்ட் முன்பகுதி, இந்த பேக் சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. அது வரைக்கும் அந்த பிளாஸ்டிக் வரைக்கும் அவங்க வந்து எதுவுமே கொடுக்கல, உள்ளுக்குள்ளே எதுவும் கொடுக்கல. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கிற ஒரு துணி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. என் பசங்க இதை ரெகுலராக போட்டு போட்டு விளையாண்டு இந்த மாதிரி பிச்சு பச்சிட்டாங்க. இல்லை அப்படின்னாலும் மேபி நமக்கு அது டெலிவர் ஆகும்போதே கூட சில நேரம் பிஞ்சிருக்கலாம். இது ஒரு one hundred one fifty rate தாங்க. நூற்றம்பது ரூபான்றதுக்கு என்ன வரணுமோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ரொம்ப சூப்பர்னும் சொல்ல முடியாது, ரொம்ப மோசமாகவும் இல்லை. ஒரு முழம் கரெக்டாக நம்ம கை மடக்கிற அளவுக்கு நமக்கு வந்துட்டு சைஸ் வருது, நீளம் வருது. நம்ம லேடிஸ் எல்லாருமே நார்மலாகவே எதை விளக்குறது துலக்கிறது எந்த வேலைனாலுமே நம்ம கையை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ முதல் ஆயுதம் அந்த கை தான். பட் இது வந்து எந்தளவுக்கு ஹைஜீனிக் அன்ஹைஜீனிக்ன்றதை தாண்டி நம்ம கையை வந்து கொஞ்சம் நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம்ல, கொஞ்சம் கேர் கொடுக்கலாம் அதுக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி க்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணுறது நல்லதுன்னு சொல்ல வரேன். அட்லீஸ்ட் இந்த சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணும்போது, வாஷ் பேசின் க்ளீன் பண்ணும்போது, பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் விளக்குறது நம்ம நார்மலாக கையில் தான் விளக்குவோம், ஓகே. மற்ற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணோம்னா நம்ம கைக்கு நல்லது. நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி மூணு பொருளுமே பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபா ரேட்டில் தான் எல்லாமே சொல்லியிருக்கேன். பட் எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப அப்படியே பிராண்டடாலாம் நான் சொல்ல கிடையாது, ஏன்னா ரேட்டு நமக்கு கம்மி இல்லையா. ஓகே தான், நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் கட்டாயமாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.